பயிர் வாழை, செவ்வாழை கலக்கா பத்தடிக்கு ஒண்ணு, ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்து பசுமை பூமியில ஒரு ரூபி ரெட்டு சிவப்பு வாழை தார ஒரு தாறு நாற்பது கிலோ வரும்.
வாழை. சரி.
ஐம்பது ரூபா வச்சாலே ஆயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் ரூபா. நாலு ஏக்கர்ல நம்ம ஒரு ரெண்டாயிரம் வாழை வைக்கிறோம். ரெண்டாயிரம் வாழையும் மினிமம் இருபது லட்சம் ரூபா விற்கணும். அந்த அளவுக்கு ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்து மேல் மண்ணை போட்டு குப்பைச்சாணி ஒரு அன்னச்சட்டி குப்பைச்சாணி போட்டு அதோட ஐயா சொன்ன மாதிரி சூடோமோனாசு பூ பூஸ்டரு பன்னீர் வைரம் போட்டு குழிய ஒரு மாதம் ஆற போட்டு அப்படியே வாழைக்கட்டையை வைக்கிறோம்.
அது ம் ம் ஆற போட்டு. சரி.
ஒரு வாழைத்தாறு ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் வாழைத்தாறு இருபது லட்சம் ரூபாய்க்குடைய வருமானத்துக்கு பொறுப்பாளர் நான்.
அதான் அதான்.
காத்துலையும் சாயாது, மறைச்சியும் தாங்கி வளரும், காத்துக்கு அசையாது.
சரி சரி, இல்லை அது சாயாது. அதான் அதான். ஆசையாக.
அந்த வாழைத்தண்டை வெட்டி உரமா மாத்துறோம்.
சரிங்க சார். உரமாக மாற்றிக்கலாங்க.